வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Eicher four eight zero tractor ரொட்டாவேட்டரோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். அறுநூற்றி எண்பது மணி நேரம் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குது. டிஎன் இருபத்தஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி கூடவே சக்திமான் முப்பத்தாறு பிளேடு ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. பிளேட்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது செட்டு பிளேடு ஓடிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கும் ரொட்டாவேட்டருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது ஈச்சர் ஃபோர் எயிட் ஜீரோ டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.